நடிகர் அமித் பார்கவ் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாகி வரும் ஹார்ட் பீட் ஹார்ட் பீட் என்ற வெப் சீரிஸில் மதன் என்ற கேரக்டரில் நடித்திருக்கும் நிலையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இவர் வெளியிட்ட பதிவு ரசிகர்களின் மத்தியில் அதிகமான கருத்துக்களை பெற்று வருகிறது. அமித் பார்கவ் ஏற்கனவே சீரியல் மற்றும் திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். சமீபத்தில் கூட விஜய் டிவியில் ஒரு ரியாலிட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இவர் வெளியிட்ட பதிவு வைரலாகி வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாண முதல் காதல் வரை என்ற சீரியலில் கதாநாயகனாக நடித்து நடிகர் அமித் பார்கவ் பிரபலமடைந்தார். இந்த சீரியலில்தான் இவருக்கு ஜோடியாக நடிகை பிரியா பவானி சங்கர் நடித்திருந்தார். இந்த சீரியலில் அவர் நடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அவருக்கு திரைப்பட வாய்ப்பு வந்தது. பிறகு பாதியிலேயே பிரியா பவானி சங்கர் இந்த சீரியலை விட்டு விலகியிருந்தார். அதுபோல அமித் பார்கவ்க்கும் இந்த சீரியல் முடிவடைந்ததும் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கிவிட்டார். அதிலும் அமித் பார்கவ் என்னை அறிந்தால், மிருதன் அரண்மனை பிரீன் போன்ற திரைப்படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாகி வரும் ஹாட் பிட் என்ற வெப் சீரிஸிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சீரியஸில் மதன் என்ற நெகட்டிவ் கேரக்டரில் அமித் நடித்து வருகிறார். அதுபோல அமித்துடைய மனைவி ஸ்ரீ ரஞ்சினியும் விஜய் டிவியில் தொகுப்பாளராக இருந்து இருக்கிறார். அதிலும் அமித் பார்கவ் என்னை அறிந்தால், மிருதன் அரண்மனை பிரீன் போன்ற திரைப்படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாகி வரும் ஹாட் பிட் என்ற வெப் சீரிஸிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சீரியஸில் மதன் என்ற நெகட்டிவ் கேரக்டரில் அமித் நடித்து வருகிறார். அதுபோல அமித்துடைய மனைவி ஸ்ரீ ரஞ்சினியும் விஜய் டிவியில் தொகுப்பாளராக இருந்து இருக்கிறார். அதன் இரண்டாவது பாகம் வருமா இல்லையா என்பது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் அமித் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இது தொடர்பாக ஸ்டோரி ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் கடைசி நாள் சூட் குட்பை மதன் என்கிற கேப்ஷன் வைத்திருக்கிறார். அதோடு சிக்கலான அதே சமயம் சுவாரஸ்யமான கதாபாத்திரத்தை கொடுத்ததற்கு நன்றி என்று இயக்குனர் தீபக் சுந்தர்ராஜனை டேக் செய்து நன்றி தெரிவித்திருக்கிறார். இவருடைய நடிப்பை பலரும் பாராட்டி அவருக்கு கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் முடிவடைந்ததும் அடுத்த வாரத்தில் இருந்து கனா காணும் காலங்கள் சீரியல் ஒளிபரப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், கனா காணும் காலங்கள் சீரியலின் அடுத்த பாகத்திற்கான ஷூட்டிங் தொடங்கிவிட்டது. புது கூட்டணியில் இந்த சீரீஸ் தொடங்கியிருக்கும் நிலையில் அடுத்த வாரத்தில் இனி அது ஒளிபரப்பாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.